Hello friends, welcome to MSV family. எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் நல்லாயிருக்கோம். இந்த vlog வந்து ஒரு ஹாப்பியான vlog தான். நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, அப்பாவுக்கு ஒரு கிஃப்ட் பண்ணியிருந்தேன்னு சொல்லிட்டு அந்த vlog தான். ஊருக்கு போகிற அன்னைக்கு ஈவினிங் நாங்கள் கிளம்பிட்டோம். அடுத்த நாள் வந்து தமிழ் வருஷப்பிறப்பு சித்திரை 1ஆம் தேதி அன்னைக்கு எங்கள் அம்மா வீட்டில் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போவாங்க. மெயினாக அப்பா வந்து புது வண்டி வாங்கியிருக்கார் இல்லையா, அதுக்காக பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது கடைசியில் வந்து ஒரு ரிலேட்டிவில், அதாவது பங்காளிங்கன்னு சொல்லுவாங்களே, அதில் ஒருத்தவங்க வீட்டில் டெத் ஆகிடுச்சி. பங்காளிங்க டெத் ஆகிட்டா குலதெய்வ கோயிலுக்கு போக மாட்டாங்க காரியம் பண்ணுற வரைக்கும். அதனால் கோயிலுக்கு போகிறது கேன்சல் ஆகிடுச்சு. அதனால் கொஞ்சம் டிசப்பாயிண்ட்டாக இருந்தாலும் சரி, வருஷப்பிறப்பு அன்னைக்கு அப்பாவுக்கு நம்ம நினச்ச மாதிரி கிஃப்ட் பண்ணணும், நம்மளுக்கும் ஊருக்கு போகலாம். ஹஸ்பண்ட் வந்து 1 வீக் ஒர்க் அங்கே அப்படிங்கிறதுனால நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பும் போதே வந்து கடையில் திடீர்னு பிளான் பண்ணி தான் போயிட்டு ஷாப்பில் ஃபோன் வாங்கினோம். என்னோடய பட்ஜெட் வந்து 10,000க்குள்ளே தான். ஏன்னா அவ்வளோதான் எங்கிட்ட இருந்தது மணி, அதுக்கு மேலே இல்லை. இஎம்ஐலாம் போட்டு வாங்கினா மாதம் மாதம் இஎம்ஐலாம் நம்மளால் கட்ட முடியாது அப்படிங்கிறதுனால நான் கேஷாக கொடுத்து தான் வாங்கியிருந்தோம். 10,000க்குள்ளே ஒரு நல்ல ஃபோன் அப்படின்னா இந்த ஃபோன் தான் சொன்னாங்க, ஓப்போ A38. இது வந்து நல்லா பேட்ரி தங்கும். மெயினாக வந்து நான் அப்பாவுக்கு ஏன் ஃபோன் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சேன்னா, அப்பா வந்து புதுசாக வண்டி வாங்கியிருக்கார் இல்லையா, அது வாடகை ஓட்டுற வண்டி. இவ்வளோ நாள் வந்து அப்பா கீபேட் ஃபோன் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தார். நடுவில் ஆண்ட்ராய்ட் ஃபோனு செகண்ட் ஹேண்டில் வாங்கி யூஸ் பண்ணார். பட் அது செட் ஆகலை. அது ரிப்பேர் ஆனதுக்கப்புறம் திரும்ப பழையபடி கீபேட் ஃபோன் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தார். அதனால் ரொம்ப நாளாகவே எனக்கு ரொம்ப மாதம் ரொம்ப வருஷமாகவே அப்பாவுக்கு வந்து எதனா வாங்கி தரணும்னு ஆசை. இந்த ஃபோன் விஷயத்தில் கொஞ்சம் டிசப்பாயிண்ட் இருந்தார் இல்லையா, அப்போந்தே ஃபோன் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 6 மந்த்தாகவே நான் பிளான் பண்ணி அதுக்காக சேவ் பண்ண ஆரம்பித்தேன். அந்த இதில் தான் இந்த ஃபோன் வந்து வாங்கியிருந்தேன். கரெக்டாக வந்து இது 10,000 சொன்னாங்க. அங்கே தெரிஞ்ச கடை தான் அப்படிங்கிறனால நாங்கள் கொஞ்சம் பேசி 9,500க்கு வாங்கினோம். அங்கவே ஆக்சுவலாக அப்பாட்ட கொடுத்து கூட ஓப்பன் பண்ணியிருக்கலாம். பட் எனக்கு என்னென்னா அப்பாட்ட கொடுக்கும்போது ரெடி டு யூஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடையிலே வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு டெம்பர் கிளாஸ் போட்டுட்டு அதுக்கு ஒரு கவரும் வாங்கிட்டேன். அப்பாவுக்கு வந்து ஃப்ளிப் கவர் வாங்கினா கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்றதுக்காக, கீழே விழுந்தால் கூட உடையறதுக்கு கொஞ்சம் சான்ஸ் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஃப்ளிப் கவர் ஒன்று வாங்கிட்டு டெம்பர் கிளாஸ் போட்டு எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். வர வழியில் விக்ரம் வந்து ஒரு கடையில் நிறுத்தி நாங்கள் டீ சாப்பிடும்போது விக்ரமுக்கு ஃபீட் பண்ணிவிட்டு அங்கேயே டீ குடிச்சிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தியிருந்தோம். மயிலம் ரோட்டில் போயிருந்தோம். திண்டிவனம் போகாமல் மயிலம் ரோட்டில் போய் செஞ்சி கூட்டு ரோட்டில் ஜாயின் பண்ணுற மாதிரி மயிலம் கிராஸ் பண்ணி தான் போவோம். ஒரு டைம் மயிலம் கோயிலுக்கு கூப்பிட்டு போயிருக்கோம் விக்ரமை. போகணும் போகணுன்னு ஆசையாக இருக்குது. இந்த எல்லா டைமும் நான் வரும்போது போகும்போதெல்லாம் அந்த மயிலம் கோயில் வந்து பார்த்துட்டே போவேன், பார்த்துட்டே வருவேன். சீக்கிரம் ஒரு நாள் பிளான் பண்ணி போகணும். அதுக்கப்புறம் அங்கே டீ குடிச்சிட்டு அங்கேருந்து நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். இதான் ரெகுலராக அந்த ஷாப்பில் தான் வந்து நின்று டீ குடிப்போம் அந்த வழியில் வந்தால். அது விக்ரமுக்கு ஃபீட் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். செஞ்சிக்கிட்ட வரும்போது சன்செட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குங்க, பார்க்குறதுக்கே செம்மையாக இருந்துச்சு.
விக்கி, எங்க
வந்திருக்கோம். ஏ கரெக்டா எட்டி பார்க்குறான் மாமா இவன். கேடி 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 சிரிக்கிறான் பாரு. இம்மா நேரம் சைலண்டா இருந்துட்டு கரெக்டா எட்டி பார்த்து சிரிக்கிறது. ஆக்டிங் பாய் தெரிஞ்சிச்சு அவனுக்கு பாட்டி வீட்டுக்கு வந்துட்டுங்கன்னு. பாப்பா பார்க்க போறோமா விக்கி? ஏய் வந்துட்டோம் வந்துட்டோம். வியல் எங்க இருக்கா? வியல் எங்க இருக்கா? தாத்தா பாரு, தாத்தா பாரு, தாத்தா பாரு. அங்கே பார் பெரியம்மா, சித்தி, இன்னொரு சித்தி, மாமன், தாத்தா. வீலம்மா எங்க? என்னாச்சு? ஏ தங்கா,
ஒரே துள்ளுதான்.
வீரம்மா அம்மா சாமி இங்க பாரு, அம்மா பாரு. அம்மா வேணாவா?
அப்பாட்ட போல இரு.
அப்பா அம்மா வேணாவா சாமி? அப்பா தான் வேணுமா உனக்கு? அண்ணா விக்கி அண்ணா, அண்ணா வேணுமா? அண்ணா வேணுமா? அண்ணா வேணும், பாப்பா அப்பா வேணும், நான் வேணாம். அப்பா வண்டி நிறுத்திட்டு வர, வண்டி நிறுத்தி இது பண்ணும்போதே ஓடக்கூடாது. எங்க அப்பா?
அம்மா அம்மா வண்டி
அந்த பக்கம் அப்பா. இவ்வளவு வீடு எடுத்துட்டு வரேன். ஐயோ இந்த பொண்ணு பாரு மாமா, எனக்கு பொறாமையா வருது.
ஏன் சாமி அம்மா கிட்ட போல நீ? எந்த இது?
யாரு? விக்கியா? விக்கி வேணுமா? விக்கி வேணும், அப்பா வேணும், ஆனா அம்மா மட்டும் வேணாம் உனக்கு, அப்படிதானே?
வராத. விக்கி தூக்குன்றாமா.
என்ன பண்ணா?
எங்க இது பட்டன்?
எல்லாத்தையும் கழட்டி விடுங்க. தண்ணி கொடுங்க. இப்பதானே வர அவ்வளோ.
எனக்கு தண்ணியா சாமி? அப்பாக்கு அப்பாக்கு தண்ணி கொடு, அப்பாக்கு தண்ணி கொடு, வாங்கி கொடு.
மெதுவா.
நீ அப்படியே வாங்கி பாரு.
அப்பாவுக்கு போதுமா?
அழகாம்மா அப்பா கூட சொல்லல. ஏய் மாமா என்ன சொல்லிட்டாரா?
பாருங்க முன்ன டிக்கி தூக்கிச்சு முன்ன.
ஜாலி ஜாலி. என்ன ஜாலி? மாமா கூட ஜாலி, பாட்டி கூட ஜாலி.
கூட உங்க மாமனும் 100.
வியல் புது வண்டியா? தாத்தா புது வண்டியா? நீ போனியா வண்டியில? புது வண்டி எங்க வீட்டுக்கு வந்திருக்க புது வண்டி. இன்னும் பெயிண்ட் அடிக்கல இது. வேமா வண்டியில போனியா தாத்தா வண்டியில?
வேணாம் வேணாம் வேணாம். ஈரமா இருக்கு, சீக்கிரம்.
கழுவிக்கிற.
நல்லா இருக்கிறேன்டா. இல்லடா.
டாடி இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நீ சொல்ல மாட்டியா? டாடி
அதுதான் உட்கார்றதுக்கு.
ஏய் நவுர்ரா, சட்டி தலையா நவுர்ரா.
ஃபோன் பண்ணுங்க உங்க ஃபோனுக்கு.
I found it, I found it, I know, I know. Daddy என்ன கெஸ் பண்ணு, என்ன கெஸ் பண்ணு பார்க்கலாம்.
ஃபோன் மாதிரி தெரியுது.
என்னோடய லைஃப்பில் ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்ஸ் சிலது இருக்கும் இல்லையா, அதில் ஒரு மூமெண்ட்ஸ் தான் இதுவும். என்னால் மறக்கவே முடியாது. எனக்கு அன்றைக்கி வந்து நான் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன். தமிழ் வருஷப்பிறப்பு அன்றைக்கி சித்திரை 1ஆம் தேதியே காலையிலே எழுந்துட்டு அப்பா குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே நான் என்ன பண்ணேன்னா, ஃபோன் ஆன் பண்ணி அப்பாவோட சிம் எடுத்து ஃபோனில் போட்டு வச்சுட்டேன். ஆன் பண்ணி ஃபோன் பாக்ஸ்குள்ளே வச்சு கிஃப்ட் பேக் பண்ணி அப்பா கொடுத்துட்டேன். கரெக்டாக அப்பா கையில் எடுக்கும்போது அம்மா தான் கால் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஹஸ்பண்ட் வந்து முன்னாடி நாள் நைட்டு முன்னாடி ஃபோன் வாங்கிட்டு போகும்போதே சொல்லியிருந்தார், அந்த மாதிரி பண்ணி வச்சு சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. எப்பவுமே சர்ப்ரைஸ்ன்னு சொல்லுவார் ஹஸ்பண்ட், பட் எல்லார்ட்டையும் சொல்லிவிடுவாங்க. இந்த டைம் தான் வந்து யார்கிட்டையும் சொல்லலை. இருந்தாலும் என் தங்கச்சிக்கிட்ட சொல்லிட்டாரு. அவள் இருந்தாலும் தூரமாக தானே இருக்கா, அவள் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால ஓகேவா இருந்தது. அவளும் வீடியோ காலில் பார்த்துட்டே இருந்தா, கிஃப்ட் வாங்குறது கொடுக்குறதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்போ ஃபோன் கையில் எடுத்தோடனே அம்மா வந்து கால் பண்ணாங்க. அப்போ சிரிச்சுட்டே அதை எடுத்து அதை ஆன் பண்ணி இது பேசும்போது சொல்லும் போதெல்லாம் அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. என்னால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத ஒரு ஹாப்பினஸ்ன்னு சொல்வேன். நிஜமாக ஏதோ ஒரு பெருசாக ஏதோ செஞ்ச மாதிரி, சின்ன ஒரு விஷயந்தான், பட் ரொம்ப பெருசாக எனக்கு தெரிஞ்சு. அதுவும் அப்பாவுக்கு வந்து கரெக்டான டைமில், அவளுக்கு வந்து இப்போ தேவைப்படுற டைமில் நான் அதை கிஃப்ட் பண்ணதில் ரொம்ப ஹாப்பி. ஏன்னா இவ்வளோ நாள் கீபேட் ஃபோன் தானே யூஸ் பண்ணிட்டு இருந்தார். இப்போ வாடகைக்கு ஓட்டும் போது வாட்ஸ்அப் லிங்க்கு, அந்த மாதிரி பேமெண்ட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்காக ஆண்ட்ராய்ட் ஃபோன் தேவைப்படும், வாங்கணுன்னு அப்பா சொல்லிகிட்டு இருந்தார். மெயினாக அது ஒரு ரீசன். அவர் 6 மந்த்தாகவே வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். கடைசியில் அது ஒரு நான் கரெக்டான டைமில் அது அமைஞ்சதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சி. அன்றைக்கி வந்து தமிழ் வருஷ பிறப்புக்காக பாப்பாவுக்கு வந்து ஒரு கவுன் எடுத்திருந்தாங்க. அது எங்கள் அத்தை எடுக்க சொல்லி காசு போட்டு விட்டாங்க. நாங்கள் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அவங்க கவுன் போட்டுட்டு ஒரே ஆட்டம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்பா வந்து அன்றைக்கி காலையிலே நியூ இயர் அன்றைக்கி எதனா ஒரு வாடகை போகணுன்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஒரு வாடகை வந்துச்சு, அதுக்கு போயிட்டு வந்துட்டார். இது அன்றைக்கி ஈவினிங் ஒரு 6 மணிக்கு மேலே பாப்பாவும் வந்து நடுவில் என் தங்கச்சி வந்து பெரியப்பா பொண்ணும் ஹஸ்பண்டும் சேர்ந்து கூட்டிகிட்டு போய் எங்கள் மாமனார் மாமியாருக்கெல்லாம் காமிச்சிட்டு ஒரு 2-3 ஹவர்ஸ் அங்கே இருந்துட்டு அவங்களும் வந்துட்டாங்க 5 மணி பஸ்ஸில். அதுக்கப்புறம் ஒரு 6 மணிக்கே நாங்கள் இங்கே எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் அந்த மாதிரி இருக்கும். வீரமணியன் சுவாமின்னு சொல்லிட்டு அது காவல் தெய்வம் மாதிரி அந்த ஏரியாவில் இருக்கவங்க சுற்றி எல்லாமே இந்த தமிழ் வருஷப்பிறப்பு அன்னைக்கு ஒவ்வொரு வருஷமும் கெடா வெட்டி பூஜை பண்ணுவாங்க. அது அவங்களோட வழக்கம். அதில் நாங்களும் அதில் வந்து அந்த பிரிவு கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அன்றைக்கி வண்டிக்கு போய் வண்டி சாவி வச்சு சாமிக்கிட்ட திருப்தியாக பூஜை பண்ணிவிட்டு அங்கே எல்லாருமே அங்கே தெரிஞ்சவங்க எல்லாம் வந்தாங்க, எல்லோரும் பேசினாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அன்றைக்கி டே.
தமிழ் வருஷப்பிறப்பு அன்னைக்கு கோயிலுக்கு போகாமல் இருக்கோமே அப்படின்னு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதனால் ஈவினிங் இங்கே கோயிலுக்கு வந்து எல்லோரும் கூட்டமாக பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அங்கே பிரசாதமாக வந்து வெல்லம் பொங்கலை வந்து செஞ்சுட்டு உண்டை கட்டி தருவாங்க. உண்டை அடித்து உண்டை உண்டையாக கொடுப்பாங்க. அதை உண்டை கட்டி சாப்பாடெலாம் இந்த படத்துலலாம் காமெடி வருமே அந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு பார்க்கும்போது. ஆனால் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் வெஜிடபிள் குஸ்கா சாதமும் கொடுத்துருந்தாங்க. இந்த ரெண்டுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அன்றைக்கி டின்னரே முடிச்சிட்டோம் அங்கேயே. எல்லோரும் வாங்கி அங்கேயே நிலத்துலேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு திருப்தியாக கிளம்பிட்டோம். அங்கே கெடா வெட்டினாங்க இல்லையா, அது வந்து ஏலம் விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஏலம் விடும்போது சரி அப்பா வந்து தலையும் காலும் வந்து ஏலத்தில் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அந்த தலையும் காலும் வந்து நல்லா நெருப்பில் வந்து தீச்சிட்டு அந்த மேலே இருக்கிறதெல்லாம் சுரண்டிட்டு நல்லா கழுவிட்டு கால் வந்து சூப்பு செஞ்சுருந்தேன். நான் தான் செஞ்சேன். ஃபஸ்ட் டைம் நான் செஞ்சது. இதுக்கு முன்னாடிலாம் அம்மா பெரியம்மா தான் செய்வாங்க. இந்த டைம் நான் என்ன செய்ய சொல்லி சொன்னாங்களா சரின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்து ரெஃபர் பண்ணிட்டு தான் செஞ்சுருந்தேன். சூப்பராக வந்திருந்தது. தலைக்கறியும் செஞ்சு சாப்பிட்டோம். அதுவும் நான் தான் செஞ்சேன். பட் அது வீடியோ எடுக்கலை. அடுத்த நாள் வந்து அரப்பு சீக்கக்காய்க்கு ரெடி பண்ணுறதுக்காக அரப்பு இலை பறிச்சுட்டு வந்து கொஞ்சம் உருவிட்டு இருந்தேன். அப்படியே ஒரு ஏர் பேக்கு ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கைப்பிடி அளவு அரப்பு இலை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு அது கூட வந்து ஒரு 4-5 செம்பருத்தி பூ, அதுக்கப்புறம் ஒரு 10 செம்பருத்தி இலை, ஒரு 2 துண்டு ஆலோவேரா வந்து கட் பண்ணி அந்த மஞ்சள் ஜெல்லு மஞ்சள் கலரில் ஒரு பால் மாதிரி வரும், அதை ஃபஸ்ட்டு போயிடணும். அது ஒரு 10 to 15 minutes cut பண்ணி வச்சுட்டோம்னா அது போயிடும். அதுக்கப்புறம் கழுவிட்டு அந்த சைடில் இருக்கிற முள்ளெல்லாம் கட் பண்ணிவிட்டு அப்படியே தோலோடவே ஆட் பண்ணி நல்லா மை மைன்னு அரைச்சிட்டேன். இதே வந்து கல்லுலேயோ அம்மிலேயோ அரைச்சிங்கன்னா இன்னும் நல்லா ஒரு வெள்ளை கலரில் சேர்ந்து நொர நொறையாக வரும். மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் சூடாகுது இல்லையா, அதனால் வந்து அந்த நொர நொரப்பு வரல. இருந்தாலும் அந்த வளவளப்பு நைஸாக நல்லா சூப்பராக இருந்தது.
விக்ரம், நான் ஏர் பேக் போட்டிருக்கேன் தலையில. எப்படி பாக்குறான் பாருங்க. என்னவா இருக்கும் என்னவா இருக்கும், குடிக்கலாமா வேணாமா? விக்கி, என்ன அப்படி பாக்குற அம்மா தலையில? விக்கி, என்ன பாக்குற, என்ன அப்படி பாக்குற? தலையில அம்மா என்னவோ போட்டிருக்காளே, அதுல கைய வச்சு புடிக்கலாமா வேணாமா அப்படின்னு என் மகன் முத்து முத்து பாத்துனுங்கிறான். கண்ணு அங்க விட்டு வேற எங்கேயும் போகவே இல்லை. எப்படி பாக்குறான் பாருங்களேன்.
ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே நல்லா அது முடியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மோட்ரு ஓடிட்டு இருந்தது. சரி மோட்டர்லேயே குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வந்துச்சு. தலையை மட்டும் நல்லா மோட்டரில் அழைச்சிட்டு கொஞ்ச நேரம் தண்ணியில் ஆட்டம் போட்டு அதுக்கப்புறம் போய் குளிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி போயிருந்தேன். ஆக்சுவலாக அது சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா, கிணத்துலேயும் தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் பயிர் எதுவுமே வைக்கல. தோட்டத்தில் ஃபுல்லாக எல்லாம் காஞ்ச பாலைவனம் மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாரோட நிலத்துலேயும் ஒரு ஒரு கழனி மட்டும் பசுமையாக இருக்கும். அது வந்து மாட்டுக்கான தீவனம். கண்டிப்பாக மாட்டுக்கு தீவனம் வேணும் இல்லையா, எல்லாருமே பால் கறக்கிற மாடு வச்சுருக்காங்க. அதனால் எல்லாரோட தோட்டத்துலையுமே அங்கங்கே ஒரு ஒரு கழனி மட்டும் இந்த மாதிரி பசுமையாக இருந்துச்சு. அது ஒன்று தான் கொஞ்சம் பசுமையாக பார்க்குறதுக்கு இருந்தது.
ஒரு ஜூன் மாதம் வரைக்கும் இப்படி தான் இருக்கும். மே, அதுவும் நெக்ஸ்ட் மந்த் மேலலாம் வந்து இன்னும் சுத்தமாக தண்ணியே பற்றாக்குறையாகிடும். அதாவது குடிக்கிறதுக்கு தண்ணியே பற்றாக்குறையாகிடும். இப்போதைக்கு எங்களோட நிலத்துல, எங்களோட கிணத்துல இது வரைக்கும் சுத்தமாக தண்ணி ட்ரைன் ஆனதில்லை. அட்லீஸ்ட் மாட்டுக்கு மனுஷனுக்கு தேவைப்படுற அளவு தண்ணி வரும். இந்த டைம் எப்படி ஆக போகுதுன்னு தெரில, பார்க்கலாம். நான் நல்லா தண்ணியில் ஜாலியாக குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஏர் வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்தது. குளிச்சுட்டு அன்றைக்கி ஈவினிங்காக வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அம்மாவோட ஃப்ரெண்டு அவங்க நிலம், லக்ஷ்மி அக்கா அவங்க நிலம்னு சொல்லுவேன் இல்லையா, அவங்க போயிருந்தோம். விக்ரமையும் வியலையும் கூட்டிகிட்டு. விக்ரம் வந்து அங்கே போனதுக்கப்புறம் நல்லா தூங்கிட்டார். வியல் ஆக்சுவலாக வியலை கூட்டிகிட்டு போகல, விக்ரம் மட்டும் தான் கூட்டிகிட்டு போனோம். வியல் வந்து எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு போயிட்டா. அந்த இன்னொரு நிலத்துல அவங்க வீடு இருக்குது, அங்கே போய் ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. இங்கே வந்து ரெண்டு நாய் இருக்கும். கூப்பிட்டதும் வந்த உடனே வந்து கை கொடுக்கும். அதுக்கு வந்து ஜூலி பொன்னின்னு பேர் வச்சுருக்காங்க. அடுத்த நாள் காலையில் எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டோம். அப்பா தான் கூட்டிகிட்டு போனார். வியல் வந்து டீ காஃபி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. காரில் பாட்டு ஓடிட்டு இருந்தனால அந்த கான்வர்சேஷன் ஷேர் பண்ண முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் vlog வந்து ஓட்டு போடுற அன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு ஷேர் பண்ணுறேன். பாய்.